வணக்கம் நண்பர்களே, மத்திய அரசு உப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து Any degree. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படின்னு கீழே நீங்கள் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா என்னென்ன இதுக்கு என்னென்ன வே வேகன்சிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா சேலரி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ சேலரி கிடைக்கும், என்னென்ன ஜாப்புக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கீழே லாஸ்ட்டாக போனீங்கன்னா தான் நம்ம அந்த Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிளிக் ஹியர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆன அந்த ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்காங்க. ஜஸ்ட் இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இதில் வந்து அவங்க ஜாப் ரிலேட்டிவாக என்ன கேட்டாங்களோ அவங்க கம்பெனிலேருந்து தெரி அறிவிச்ச அந்த இது இருக்கும். இதில் அவங்களுடைய நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன இதில் எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இமேஜை டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.